குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, மே மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி. காய்ச்சல் வர மாதிரி வந்து பஞ்சமி திதி. இன்றைக்கு பஞ்சமி மாலை மூணு இருபத்தி ஆறு. பஞ்சமி திதினாவே வாராகி அம்மனை வழிபடுறது தான். ப சப்த கன்னிமார்களில் ஒருத்தவங்களாக இருப்பாங்க. ஐந்தாவது சப்த கன்னிமார்களாக சத்தா சப்த கன்னிமாரை அவங்க தான் இருப்பாங்க. வாராகி அம்மா, வாராகி அம்மாவை இன்றைக்கு வழிபடும் நாள். இன்றைக்கு சத் இன்றைக்கு வந்து அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி நிவர்த்தி இன்றைக்கு திருவோண விரதம். இன்றைக்கு வந்து திருவோண விரதம். திருவோண விரதம்ங்கிறது வந்து பெருமாளுக்குரியது. திருவோண விரதம். காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ குதிரை வாகனத்தை திருவீதி உலா, சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் பேராயிரம் நாகமணி கொண்ட தங்கப்பூ மாலை ஆடி யாடி அருளல். இன்றைக்கு இலக்கியம் என்பது ஒரு மொழியின் வழியாக வரும் வாழ்க்கையின் வெளிப்பாடு. இன்றைக்கு சந்திராஷ்டமம் வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந் சந்திராஷ்டமம். இன்றைக்கி வந்து முருகருக்குரிய நாள் செவ்வாய் க கிழமைங்கிறது. பூமிக்காரகன் அவர் தான். நமக்கு வந்து நிலபலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு சிறுவாபுரி முருகனோட பதிகம் வந்து பாடுங்க. வே வேல்மாறலுங்கிற பதிகமும் பாடுங்க. சரி, இன்று வந்து சிதம்பர ரகசியம் என்றால் என்னங்கிறத பற்றி இன்றைய ராசி பலன்கள் பார்க்கலாம். மேஷம் ஆக்கம், ரிஷபம் ஆரோக்கியம், மிதுனம் ஜெயம், கடகம் பாசம், சிம்மம் உதவி, கன்னி போட்டி, துலாம் சினம், விருச்சிகம் மறதி, தனுசு ஆர்வம், மகரம் ஓய்வு, கும்பம் பக்தி, மீனம் பாராட்டு. சந்திராஷ்டமம் வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கு வந்து ராகு காலம் மூணு டு நாலரை எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை வந்து காலை ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு ஐந்தரை. ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. கௌரி நல்ல நேரம். பரிகாரம் எல்லாம். இன்றைய கிரக நிலவரம் வந்து மேஷம் ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் குரு, கன்னியில் கேது, மகரம் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். அதாவது இன்றைக்கு நான் நேற்றே இந்த பதிவு நான் போட்டிருந்தேன். அதாவது சிதம்பர ரகசியம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி. சிதம்பர ரகசியம் என்பது நம்ம முன்னாடி வந்து தீட்சிதர்கள்லாம் வந்து அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி அவர்களுக்கு கொஞ்சம் வருமானம் கம்மியாக, நிறைய சொத்து இருக்குது சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு. இருந்தாலும் அன்றாட தேவைகளுக்கு நமக்கு பயன்பாட்டுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்குள்ள தீட்சிதர்கள் வந்து சிவபெருமான்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ சொல்லுகின்ற பொழுது நைட்டு வந்து எப்போவுமே வில்வம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அப்போ காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது அந்த வில்வ இலையெல்லாம் தங்க இலையாக மா தங்க வில்வமாக மாறிடுது. தங்க இது ஏற்கனவே நான் ஒரு பதிவில் கொடுத்துருக்கேன். தங்க வில்வமாக மாறிடுது. இதுதான் சிதம்பர ரகசியம். அப்புறம் இதே அன்றாட எப்பொழுதும் எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லாம் என்ன பெரிய சிதம்பர ரகசியமா அப்படின்னு. அதே மாதிரி சிதம்பரம் நடராஜர் கோவிலிருந்து ஒன்று, அதாவது சுரங்கப்பாதை, அங்கேருந்து இங்கே வேறு ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலத்துக்கு வந்து சுரங்கப்பாதை இருக்காம். அப்போது உண்டான சோழராஜர்கள் வந்து அங்கே சுரங்கப்பாதை அமைத்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து எல்லா கோவில்லையுமே சுரங்கப்பாதை இருக்கும். போர்க்காலத்தில் வந்து சுரங்கப்பாதை வழியாக ராஜாக்கள் வந்து போவாங்க. அந்த மாதிரி ஒரு சிதம்பரத்தில் வந்து முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்து சுரங்கப்பாதை இருக்குங்கிறது சொல்கிறாங்க. இந்த தங்க வில்வமாக மாறுறது தான் சிதம்பர ரகசியம் என்பது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நான் பெருமாள் கோ இதனோட பாட்டெல்லாம் நல்லா கொடுத்துருந்தேன். நீங்களும் கேளுங்க, டெய்லியுமே கேளுங்க, இல்லாட்டினா எழுதுங்க. நம்ம வந்து இன்றைக்கு திதி நித்யா தேவி வழிபாடு சொல்லியிருந்தேன். திதிகள் வந்து இது பண்ணேன். சைவ சமயமே ச சமயமே சைவம் அபிராமி அந்தாதி. எங்கள் வீட்டில் ஒரு ஆயிரம் புக்காவது இருக்கும். அதெல்லாம் இது வந்து அருள் சுரக்கும் அன்னை ஆலயம் ஆலயங்கள். நான் ஏற்கனவே ஒரு என்னோடய பதிவை நான் கொடுத்துருக்கேன். அருள் சுரக்கும் அன்னை ஆலயங்கள் நிறைய இருக்குது. சக்தியினோட மகத்துவம் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விஷாலாட்சி, தில்லை சிவகாமி, நெல்லை காந்திமதி, ஆனைக்கா அகிலாண்டேஸ்வரி, அருணாச்சலத்து அபித குஜாம்பிகை, திருக்கடவூர் அபிராமி, திருவாரூர் கமலாம்பிகை, திருக்கூடமலை பராசக்தி, பாபநாசம் உலகம்மை, வேதாரண்ய சுந்தரி, நாக நாகை நீலதயா நீலாதயா நீலாயதாட்சி, ஆமத்தூர் வட்டப்பாறையம்மன், அம்பகரத்தூர் பத்ரகாளி, திருக்கருக்காவூர் கற்பகரட்சாம்பிகை, குலசை அறம் வளர்த்த நாயகி, கன்னியாகுமரி சமயபுரம் மகமாயி, கொல்லூர் மூகாம்பிகை, கோவை கோணியம்மன், திருவேற்காடு கருமாரி, திருமயிலை கற்பகாம்பிகை, திருவெற்றியூர் வடிவுடையம்மை, சென்னை காளிகாம்பாள், சேலம் கோட்டைமாரி, சோட்டானிக்கரை பகவதி, மாங்காடு காமாட்சி, மண்டைக்காட்டு பகவதி, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, அருள் சுரக்கும் அருள் மணக்கும் ஆலயங்கள், சக்தி வழிபாடு. இந்த மாதிரி அருள் சுரக்கும் ஆலயங்கள் வந்து இந்த இது வந்து நிறைய இருக்குது. நாளை விசேஷங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். முருகப்பெருமான் நாளைக்கு வந்து சஷ்டி விரதம். நாளைக்கு வந்து முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதம். அப்போ சஷ்டி விரதம் இருக்கவங்க இருங்க. சப்தமி, அதனால் பூமிக்காரகன் அவரும் வராகமூர்த்தியும் தான். நமக்கு பூமி வேணும் அப்படின்னு நினச்சோன்னாவே வேல்மாறல் பாராயணம் பண்ணும். சிறுவாபுரி முருகருக்குரிய பதிகம் வந்து மண்டர்பதி இதுன்னு சொல்லிட்டு ஒரு ப இது இருக்குது, அதையும் நம்ம படிக்கணும். நான் சொல்கிறதெல்லாம் காலபைரவர் வழிபாடு, நேரம் சரியில்லைன்னு சொன்னதையே திருப்பி சொல்கிறாங்களா. அப்புறம் பஞ்சாங்கம், அப்புறம் ஜாதக குறிப்புகள் இருக்குது. ஒவ்வொரு ஜாதகமும் நம்ம பார்த்துட்டு வரோம், குறிப்பு என்னங்கிறத ஒரு ஒரு இதுவும் நம்ம சொல்லிக்கிட்டு தான் வரேன். என்னால் முடிஞ்சது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்னங்கிறத நாம் பா பார்க்கலாம். கூடாத நட்சத்திரங்கள் தீதுரு ஆதிரை பரணி கார்த்திகை ஆயிலிய முப்பூரம் கேட்டை தீதுரு விசாகம் சோதி சித்திரை மகம் மீறாரும் மாதளங் கொண்டார் மாதளம் கொண்டார் தாரார் வழிநடை பட்டார் மீளார் பாய்தநீர் படுத்தார் தேரார் பாம்பின வாய் தேரை தானே. பரணி கார்த்திகை திருவாதிரை ஆயில்யம் பூரம் புரட்டாதி பூராடம் பூரட்டாதி கேட்டை விசாகம் சித்திரை சுவாதி மகம் ஆகிய இந்த பன்னிரெண்டு நட்சத்திரம் யாருக்காவது படன் பணம் கடனாக கொடுத்தால் திரும்பி வராது. பிரயாணம் சென்றவர் திரும்பி வரமாட்டார். வியாதி இதழ் ஒரு சிலது தாங்க இது பண்ணணும், ஒரு சிலது நம்ம எடுத்துக்கக்கூடாது. தெய்வ வழிபாடு தான் நம்ம ஒரு இது இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். காலையில் அந்த பெருமானோட பாட்டெல்லாம் போட்டுருந்தேன், நீங்களும் கேளுங்க. வந்து சிதம்பர ரகசியம் என்றால் என்னங்கிறத இன்றைக்கி நாம் இது பண்ணியிருக்கோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.